வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிரக சேர்க்கைகள் வரிசையிலே இன்று நாம் அடுத்து பார்க்க இருப்பது சிம்ம வீடு. ஏற்கனவே நம்ம ரெண்டு ரெண்டு வீடாக பார்த்தோம். செவ்வாய் வீடு, சுக்கிரன் வீடு, புதன் வீடெல்லாம் பார்த்துட்டோம். சந்திரனுடைய வீடு கடைசியாக பார்த்தோம். கடகராசிக்கு என்னங்கிறத கடைசியாக பார்த்தோம். இப்போது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு யாருங்க? ஆறு கூடிய சனி, எட்டு கூடிய குரு, பன்னெண்டு கூடியவர் சந்திரன். கடகராசிக்கு இவங்களே தான் வந்தாங்க. குரு சனி கூட யார் காம்பினேஷன் வந்தாங்க? புதன் வந்தார். இன்றைக்கி சந்திரன் வரார். அவ்வளோதான், ஒரு சின்ன மாறுபாடு மட்டும்தான். ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? மீண்டும் அதே தான், பிரம்மகத்தி தான். ஐந்தாம் பாவத்துக்கும் நாலாம் பாவத்துக்கும் ஆறு எட்டு அதிபதியாக வர்றவங்க இவங்க ரெண்டு பேர் தான். அதனால தான் இது பிரம்மகத்தின்னு சொல்லி கடுமையான பாதிப்புன்னு சொல்கிறது. நான்காம் பாவங்கிறது மனசு சம்மந்தப்பட்டதுங்க, இருதயம் சம்மந்தப்பட்டது, மனசு சம்மந்தப்பட்டது. ஐந்தாம் பாவங்கிறது ஆழ் மனசுன்னு சொல்கிறது, புத்திஸ்தானம். அப்போ மனசு புத்தி ரெண்டுக்குமே பாதிப்பை தரக்கூடியது தான் பிரம்மகத்தி. ஈஸ்வரனே என்ன பண்ணுறாருங்க? தான் யாருங்கிறத மறந்துடுறாரா இல்லையா? நாமெல்லாம் ஏமாத்துறோம். ஸோ பிராமணர்களுக்கு செய்த துரோகம், பசுமாட்டுக்கு செய்த, வாயில்லா பிராணிகளுக்கு செய்த துரோகம், இந்த மாதிரிலாம் அபலை பெண்களுக்கு பஞ்சமகா பாதகம் என்று சொல்லப்பட்டது. இதையெல்லாம் செய்த குற்றம் தான் பிரம்மகத்தியாக என்ன பண்ணுதுங்க, நம்முடைய ஜாதகத்திலே வந்து அமர்ந்து விடுகிறது. இவருடைய வம்சத்திலே பார்த்தீங்கன்னா புத்தி சுவாதீனங்கிறது இருக்குங்க. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள். ஐந்தாம் பாவங்கிறது மனசுன்னு சொன்னோம், ஆழ் மனசு. இதில் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு ஆட்டிசம் குழந்தைங்க இருக்கலாம், இந்த ஹியரிங் இம்பேர்டு, இந்த மாதிரி டெஃபண்டம், இந்த மாதிரிலாம் இவங்களுடைய சந்ததியிலே பிள்ளைகள் பிறந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். கடைசி காலத்தில் எங்கே போனானே தெரியாமல் புத்தி பதிலிச்சு என்ன பண்ணிடுவாங்க, பெரியவங்க வீட்டை விட்டு போயிடுவாங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. எங்கள் தாத்தா வீட்டை விட்டு போனவர் தான் தெரியலம்பாங்க. கடைசி காலத்தில் இந்த தான் யார் என்பதை மறந்து செயல்படக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த பிரம்மகத்தினால் உண்டாகிறது. கடுமையான பாதிப்பு வரும்போது குழந்தையிலே அது பாதிச்சிருதுங்க. நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்ட கோளாறுகள்லாம் இந்த ஐந்தாம் பாவத்துடைய இந்த மாதிரி ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் ஏற்படக்கூடியது. ஐந்தாம் பாவம் கெடுவதால் ஏற்படக்கூடியது தான் இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே. ஸோ காதல் சம்மந்தப்பட்ட தோல்விகள், ஐந்தாம் பாவங்கிற ஸ்பெக்குலேஷன், பூர்வ புண்ணியம் தெரியும், குலதெய்வங்கிறது தெரியும், குழந்தை வழியாக ஏற்படுத்தக்கூடிய மன கஷ்டங்கள். எனக்கு வந்து பிள்ளையாக பிறந்திருக்கு பாருன்னு நிறைய பேர் இன்றைக்கி வருத்தப்படுறதை நம்ம பார்க்குறோம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு சனி மற்றும் குரு சந்திரன் நினைவு. ஏன் குரு சந்திரன் சொல்கிறோம்? குரு எட்டு குடையவர், சந்திரன் பன்னெண்டு குடையவர். சிம்ம வீட்டுக்கு எட்டு குடையவர் யாருங்க?
மீனகுரு. பன்னெண்டு கூடியவர் கடகம், பன்னெண்டாம் இடம் கடகம், சந்திரன். அப்போ இந்த குருச்சந்திரனுங்கிறது மற்ற பாவங்களுக்கு வேணால் யோகமாக இருக்கலாம். குருச்சந்திர யோகம், குருச்சந்திரன், கஜகேசரி, நிறைய விஷயங்களை நாம் சொல்கிறோம். அதையெல்லாம் வந்து கெடுதல் தவறுன்னு சொல்கிறதுக்கு நான் வரல. ஆனால் இது உண்மை, நான் சொல்கிறது ஆணித்தரமான உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது. கஜகேசரிலாம் எனக்கு அதை பற்றிய ஐடியா எனக்கு இல்லை. ஆனால் இதை பற்றி தெளிவான சிந்தனை என்னிடத்தில் உள்ளது. நிறைய சான்றுகளை என்னால் தர முடியும். ஐந்தாம் பாவம் கடுமையான பாதிப்பை சந்திப்பது குருச்சந்திர யோகம். ஏன்னா அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு பன்னெண்டு, ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கே சனி சாரம் வந்துடக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குரு உச்சமாக இருக்கார், சந்திரன் சேர்க்கைன்னு, அங்கே பார்த்தா சனி சாரம் வாங்கியிருப்பார். ஸோ குரு சந்திரன் சனி முடிஞ்சு போச்சா அஞ்சாம் பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய சேர்க்கை. இது கடுமையான ஐந்தாம் பாவத்திற்கு கடுமையான தோஷத்தை உண்டு செய்யும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இவங்க வீட்டில் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கே இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க, இவங்க பரம்பரையில் பார்க்கணும். ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை வரைக்குமே இது பாதிக்கும். தாத்தா கூட பிறந்தவங்களை பற்றி நமக்கு தெரியாது, அவங்க பிள்ளைங்க அந்த பிரான்ச்செல்லாம் எப்படி போச்சுங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. எங்கள் தாத்தா இந்த ஊருன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது அவருடைய அவர் எங்கே பிறந்தார் வளர்ந்தாருங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமலே போயிடுது. குலதெய்வம் தெரியாமல் நிறைய பேர் வராங்க. சார் எங்கள் தாத்தா ஊரை விட்டு வந்தவர், எங்கள் அப்பா ஊரை விட்டு வந்துட்டார், சின்ன பிள்ளையிலேயே அவர் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஊர் பேரை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பூர்வீகம் பாதிக்கப்பட்டது, தந்தை வகை, அதாவது அந்த பித்ரு வகையிலே ஐந்தாம் பாவம் தாத்தா வகையிலே பாதிப்பை சந்தித்தது, மனநலம் சார்ந்த குற்றங்கள், காதலினால் ஏற்பட்ட விரக்தி, அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், வேறு ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது, வேறு மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது, இதனால் எவ்வளோ இன்றைக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு நாம் பார்க்குறோம். இப்போயே நடக்குதுன்னா இன்னும் போன தலைமுறையெல்லாம் எப்படி இருந்திருக்குங்க. ஸோ அதனால் அந்த மதம் மாதிரி திருமணம் நடந்து அதை வந்து ஒதுக்கியே வச்சிடுறாங்க. ஒதுக்கி வச்சு யாருன்னே தெரியாமல் போயிடுறதால என்ன ஆகிடுதுங்க, குலதெய்வமே தெரியாமல் போயிடுதுங்க. இவன் வேற்று மதத்துக்கு போன அப்புறம் இதை எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அந்த குலதெய்வத்தினுடைய சாபத்திற்கு இவர்கள் ஆளாகக்கூடிய தன்மை உண்டு. குலதெய்வம் வந்து எங்கே துணை நிற்கலையோ அங்கே தான் என்ன நடக்குது, காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் நடப்பதற்கு குலதெய்வத்தின் துணை இல்லாமல் போனதும் அருள் இல்லாமல் போனதும் முக்கிய காரணம். நான் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன். நான் வந்து இந்த இந்த ப ஏதோ பராசக்தின்னு ஒரு படம் நினைக்கிறேன். நான் மூணு வேளை குளிக்கிறேன், அஞ்சு வேளை ஆத்தால தொழுவுறேன், எனக்கு கா கண்ணில் வராத ஆத்தா வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு மீனவ பெண்ணுக்கு போய் கண்ணில் வந்து ப பார்த்துருக்கா, தெரிஞ்சிருக்கா, எல்லாம் பண்ணியிருக்கா. அது பக்தி தான் காரணம். அது எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோங்கிறது தான் காரணம். நமக்கு சோதனைகள் வருவது கடவுளால் வர்றதில்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய முன்வினை கர்மாவால் வர்றது. கடவுள் வந்து இவனுக்கு சோதனை கொடுன்னு யாரையுமே சொல்ல மாட்டார். நீ என்ன செஞ்சாலும் வினை விதைத்தால் வினை இருப்பாய், திணை விதைத்தால் திணை இருப்பாய். நீ போய் கடவுளை குத்தம் சொல்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமே கிடையாது.
அதனால் வினை விதை ஒன்று போற்றால் சுரை ஒன்று வருமாங்கிற கேள்வி. அதனால் ஐந்தாம் பாவத்துக்கு ஆறு எட்டு என்பது குரு சனி சேர்க்கை தான். ஸோ இந்த ஐந்தாம் பாவத்துக்கு ஆறு எட்டு சேர்க்கை குரு சனியாக இருந்தாலும் சரி, அல்லது எட்டு பன்னெண்டு சேர்க்கை குரு சந்திரனாக இருந்தாலும் சரி, இந்த ஐந்தாம் பாவத்துடைய காரகத்துவங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை தருகிறது. இந்த காதல் தோல்வி அடைந்தவர்கள், மதமாற்றம், அதெல்லாம் ஏற்கனவே சொன்னோம். மனநிலை பாதிப்புகள், இந்த குருச்சந்திரன் சேர்க்கை என்பது கஜகேசரிங்கிறதெல்லாம் எனக்கு அது உண்டா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால் ஆனால் குருச்சந்திரன் நீங்கள் என்ன பண்ணுதுங்க, ஐந்தாம் பாவத்தை பாதிக்கிறது என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. முதல் குழந்தைக்கு இது ஆகாத சேர்க்கை. உங்கள் ஜாதகத்தில் குருச்சந்திரன் இருந்தால் முதல் குழந்தை கஷ்டப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. தாத்தா வகையில் கஷ்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும். குருச்சந்திரன் சேர்க்கை என்பது குலதெய்வ குற்றத்தை சொல்கிறது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திசாபுத்தி நடத்தும் போது அங்கே சனியினுடைய சாரம் எங்கேயுமே வந்துடக்கூடாது. பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில் குரு உச்சமாக இருக்காருன்னு பூசத்தில் சந்திரன் குரு சந்திரனோட இருக்காருன்னு பார்த்துறாதீங்க. அது சக்கப்போடு போட்டுட்ருக்கும், படாத கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, என்னால் நடந்ததுன்னே தெரியாது. பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, பூர்வீகம் குலதெய்வத்தில் குற்றம் குறைகள் அதிகமாக இருக்கும். இவங்கெல்லாம் பூர்வீகம் பக்கம் போகாமல் இருக்கிறதே நல்லது. பூர்வீகத்தொட்டு வந்துட்டிங்கன்னா வந்துருங்க, அந்த பக்கம் மறுபடியும் போகாதீங்க. போனால் மறுபடியும் என்ன ஆகுங்க, அது வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும். அதனால் அந்த குறிப்பிட்ட தூரத்துக்கு தள்ளியே இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க வேறு உங்களை இஷ்ட தெய்வத்தையே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பிரார்த்தனை பண்ணி அதையே தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டு வரலாம். அந்த மாதிரி இருங்க. மற்றபடி இந்த மாதிரி அமைப்பு நீங்கள் வந்து தான தர்மங்கள் மூலியமாக என்ன பண்ணிக்கணுங்க, இந்த அக்கௌண்ட் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். பாவக்கணக்கு அதிகமாக இருந்து புண்ணிய கணக்கு குறையிறதால தான் இந்த மாதிரி பூர்வீகம் சார்ந்தது தாத்தா வகையில் செய்யப்பட்ட பாவங்கள் உங்களுக்கு வந்து சூழ்ந்து வேலை செய்யும். உங்களுடைய போன ஜென்ம ட்ராக் ரெக்கார்டெலாம் எடுத்து பார்க்கணுங்க. அதெல்லாம் பார்த்தா அதுலேயும் வந்து என்னமா இருக்குங்க, புண்ணிய கணக்குகள் கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பாவங்களை குறைத்து புண்ணியங்களை அதிகமாக செய்ய வேண்டும். வியாழக்கிழமை சனிக்கிழமைகளிலே என்ன பண்ணிக்கணுங்க, தான தர்மங்களை செய்ய வேண்டும். அன்னதானம் ரெகுலராக பண்ணணுங்க. மத்தியானம் உச்சி காலத்தில் யாராவது வயோதிகர்களுக்கோ முடவர்களுக்கோ ஆதரவற்றவர்களுக்கோ சாப்பாடு கொடுங்க. உங்களால் வசதி வாய்ப்பு இல்லை சார், என்னால் இந்த வருஷம் வாரம் வாரம் கொடுக்க முடியாதுன்னா உங்களால் ஆனால் உடல் உழைப்பை கொடுங்க. உங்கள் சொந்த பந்தத்திலேயே இருக்கட்டும், அக்கம் பக்கத்துலேயே இருக்கட்டும், வயோதிகர்கள் நிறைய இருப்பாங்க. தம்பி எனக்கு கொஞ்சம் கடைக்கு இப்போ போயிட்டு வரணும்ப்பா, இதை வாங்கி கொடுப்பான்னு கேட்டால் என்ன பண்ணாதீங்க, மறுக்காதீர்கள். அவர்களுக்கு தொண்டு செய்து அந்த புண்ணிய பலன்களை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் உங்களை என்ன பண்ணும், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதனால் தெய்வத்தை குறை சொல்லாதீர்கள். நாம் செய்த பாவ புண்ணியம் தான் நம்மளை தொடருது. வினை விதைத்தால் வினை அறுப்பாய், திணை விதைத்தால் திணை அறுப்பாய். ஸோ அதனால் எனக்கு பிரம்மகத்தி இருக்குது, குருச்சந்திரன் கஜகேசரி இருக்குது அப்படின்னு பயப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யும்போது உத்தமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிச்சாண்டார் கோயில் ஆனானப்பட்ட ஈஸ்வரனுக்கே என்ன பண்ணிடுது, பிரம்மகத்தி தான் இருந்து பாதிப்பை ஏற்படுத்தியது. தான் யார் என்பதை மறந்து பிச்சை எடுத்து தெரிந்து கொண்டிருந்தார் என்பது பிச்சாண்டாருடைய கதை. ஸோ அதனால் உத்தமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் நீங்களும் என்ன பண்ணுங்கள், அப்போல்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் குழந்தைங்களுக்கு கையில் இதை கொடுத்து நாமத்தை போட்டுவிட்டு நாராயணமூர்த்தின்னு போய் தெரு தெருவாக பிச்சை எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதாக இருந்தது. குழந்தை வந்து அந்த ஒரு சின்ன பருவத்தில் தான் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஜாலியாக நானே போயிருக்கேன், வீதி வீதியாக போய் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து குறை. அதாவது நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரத்திலே நம்முடைய குறைகளை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் விதமாகத்தான் நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் மிகச்சிறந்த அற்புதமான பரிகாரங்கள். நல்லா வயசான வாட்டி நீ போய் பிச்சை எடுன்னு சொன்னால் நமக்கு மனசு வருமா? இருபது இருபத்தஞ்சி வயசு ஆன வாட்டி நீ போய் பிச்சை எடுப்பான்னா யாருமே நட முடியாது போயான்ட்டு போயிடுவாங்க. அதனால் குழந்தை பருவத்திலே என்ன பண்ணிடுவோம், நம்மளுடைய இந்து மதத்தினுடைய இதெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு இது ஒரு இதுவாக இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ நாம் பிச்சை எடுக்கணுங்கிற விதி இருக்கும்போது கிரகங்களை ஏற்றி நாம் போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? சின்ன வயசுலேயே நம்மக்கிட்ட திருவோடை கொடுத்து போயிட்டு வான்றுவாங்க. மஞ்சள் துணியை கொடுத்து கையில் ஏதாவது இதை கொடுத்து பாத்திரத்தை கொடுத்து போய் பிச்சை எடுத்து கொண்டு வா என்று சொல்வார்கள். வீடு வீடாக போய் நாராயணமூர்த்தி என்று வாங்கி வரக்கூடிய பழக்கங்கள் இன்றும் கிராமங்களிலே கடைபிடிக்கப்படுகிறது. நிறைய எல்லாம் அர்பனைஸ் ஆயிடுச்சு, எல்லாம் வீணாக போயிட்டுருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இது மிகச்சிறந்த பரிகாரம் என்பதை எல்லாரும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே போய் பிச்சாண்டார் கோயிலில் போய் என்ன பண்ணுங்க, மடிப்பிச்சை கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் காரில் வந்து இறங்கி மடிப்பிச்சை கேட்குறத நான் இன்றைக்கும் பார்க்குறேன். போன வாரம் போகும்போது கூட பார்த்துட்டு வந்தேன். கணவன் மனைவியாக நின்று கொண்டு முந்தானையை விரித்து மடிப்பிச்சை கேட்கிறார். மிகப்பெரிய கோடீஸ்வர வீட்டு பெண்மணி. நாமெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லை. அதனால் தாராளமாக போய் என்ன பண்ணலாம், கடவுள் முன்னாடி எல்லாரும் ஒன்று தான். ஆண்டவன் ஒன்று கொடுத்தா ஒன்று கொடுக்கறது இல்லைங்க. அதனால் இந்த கிரகச்சேர்க்கை இவ்வாறெல்லாம் பாதிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். தான தர்மத்தை அதிகமாக செய்து புண்ணிய கணக்குகளை சேர்த்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதிலிருந்து படிப்படியாக விடுபடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடலாம், தெளிவாய் வெளியே வந்துடலாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.